Hi friends, welcome to Harshika Mom channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வரலட்சுமி பூஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படி ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணலாம், எப்படி பிகினராக இருந்து ஒருத்தவங்க வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், என்ன நல்ல நேரம், என்ன தாம்பூலம் பையெல்லாம் கொடுக்கலாம் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து வரலட்சுமி பூஜை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாறு வெள்ளிக்கிழமை தான் வருது. இந்த வரலட்சுமி பூஜை எப்பவுமே மோஸ்ட் ஆஃப் வந்து வெள்ளிக்கிழமை வரும். ஆடி மாதம் வரும், இல்லைன்னா ஆவணி மாதம் வரும். இந்த ரெண்டு மாதத்தில் வர வெள்ளிக்கிழமையில தான் வரும். அமாவாசைக்கு அப்புறம் வர வெள்ளிக்கிழமையில தான் வரும். இந்த தடவை வந்து அது மாதிரி தான் வருது. டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு பத்துலேருந்து ஏழரை மணி வரைக்கும் வந்து நல்ல நேரம் இருக்குது வெள்ளிக்கிழமை. நீங்கள் வந்து பூஜை செய்யும் நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரைக்குமே நல்ல நேரம் இருக்குது காலையில். மாலையில் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே எல்லா டைமுமே நல்லா தான் இருக்குது. ஆறு மணிக்கு மேலே நீங்கள் பூஜை செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். பூஜை வந்து த்ரீ டேஸ் பண்ணுவாங்க சில பேர். சில பேர் வந்து ஒரு நாள் தான் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து மூணு நாள் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து வியாழன், வெள்ளி, சனி மூணு நாள் பண்ணுவாங்க. வியாழக்கிழமை வந்து அம்மன் அழைப்பு ஈவினிங் பண்ணுவாங்க. வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக வந்து சாமியை வந்து பூஜை பண்ணிவிட்டு சனிக்கிழமை வந்து கலசத்தை பிரிப்பாங்க. இந்த மாதிரி மூணு நாள் வந்து சில பேர் பண்ணுவாங்க. சில ப சில பேர் வந்து ஒரே நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் கூட பண்ணுவாங்க. நீங்கள் வந்து எந்த மாதிரி மெத்தடில் பண்ண போகிறீங்கன்னு பார்த்துக்கோங்க. வரலட்சுமி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் வந்து கலசம் வச்சு வழிபட போகிறீங்களா, இல்லை படம் வச்சு வழிபட போகிறீங்களா? நிறைய பேர் வந்து கலசம் வச்சு சாமி உருவம் வச்சு தேங்காய் வச்சு அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நான் சைடில் பிக்சர் காமிக்கிறேன் பாருங்கள். சில பேர் வந்து வெறும் லக்ஷ்மி அம்மன் படம் வச்சு கூட பண்ணுவாங்க, மகாலட்சுமி அம்மன் படம். அப்படி மகாலட்சுமி அம்மன் படம் இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து அந்த விநா விநாயகர், முருகர் அந்த அஞ்சு படம் இருக்கும். அதில் கண்டிப்பாக வந்து அம்மன் இருப்பாங்க. அம்மனை வச்சு கூட நீங்கள் சாமி பண்ணலாம், மகாலட்சுமி அம்மனை. உங்களுக்கு வந்து கலசம் வைக்க போகிறீங்களா இல்லை படம் வைத்து வழிபட போகிறீங்களான்ட்டு ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிவிடுங்க. கலசம் தான் வைக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து வெள்ளி, பித்தளை செம்பை யூஸ் பண்ணுங்கள். இந்த ஜெர்மன் சில்வரு, பிளாஸ்டிக் மாதிரி இந்த எவர் சில்வர் அந்த மாதிரி ஐட்டம்லாம் யூஸ் பண்ணாதீங்க. கலசம் வைக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக மாதிரி இந்த மாதிரி பித்தளை சொம்புனா கூட ஓகே தான், நீங்கள் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணுங்கள். ஆனால் வந்து இந்த ஜெர்மன் சில்வர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து பூஜைக்கு வந்து கரெக்டான ஐட்டம் கிடையாது. சில பேர் வந்து கலசத்தில் வந்து தண்ணீர் ஊற்றுவாங்க. சில பேர் வந்து பச்சை அரிசி போட்டு நிரப்பி வைப்பாங்க. உங்கள் வீட்டு வழக்கம் எப்படியோ அது மாதிரி செய்யுங்க. நீங்கள் பிகினராக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்ய போகிறீங்கன்னா நான் சொல்கிற ஒரு பதினோரு ஐட்டம் இருக்குது, அது மாதிரி செய்யுங்க. இல்லைனா வந்து உங்களுக்கு எது வந்து கரெக்டாக இருக்குதோ அந்த மாதிரி செய்யுங்க. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி தண்ணி ஊற்றி செய்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், தங்கம், வெள்ளி, இது ஆப்ஷனல் தான் தங்கம் வெள்ளின்றது. அப்படி இல்லைன்னா ஒரு ரூபாய் காயின் கொடு போடுங்க. பன்னீர், வெற்றிலை பாக்கு, லெமன், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், இதில் எதனா அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஐட்டம் வந்து நீங்கள் அந்த கலசத்துக்குள்ளே வைக்கலாம். பச்சரிசி நிரப்புறவங்க வந்து பச்சரிசி, தங்க காயின், வெள்ளி, இல்லைன்னா ஒரு ரூபாய் நாணயம், வெத்தலை பாக்கு, ஏலக்காய், கிராம்பு, மஞ்சள் குங்குமம், அது மாதிரி சொல்லிட்டு நீங்கள் அந்த பன்னீர் அந்த அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து தண்ணி வந்து தண்ணி ஊற்றுறவங்க தான் அந்த பன்னீருன்றது. அரிசி போடுறவங்களுக்கு இது மாதிரி இது மாதிரி போட்டு நீங்கள் வந்து வழிபடுங்க. இதுதான் வந்து கலசத்துக்கு வந்து நீங்கள் வந்து வைக்க வேண்டிய பொருட்கள். இதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இதெல்லாம் வந்து கலசத்துக்குள்ளே போடணும்னு சொல்லிட்டு. பூஜைக்கு தேவையான ஐட்டம் வந்து அம்மன் அலை அம்மன் முகம் கண்டிப்பாக வந்து நீங்கள் முகம் வச்சு வழிபட போகிறீங்கன்னா அம்மன் முகம் வச்சுக்கோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வெள்ளிலையும் விற்குது, நிறைய வந்து ஆர்டிஃபிஷியல் விற்குது. அவங்களே வந்து பெயிண்டிங் பண்ணி கலர் பண்ணி எல்லோ கலரில் அந்த மாதிரிலாம் கூட விற்குது. உங்களுக்கு அம்மன் முகம் உங்கள்கிட்ட இருந்தால் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் தேங்காயிலே கூட பண்ணலாம். அதோட பிக்சர் நான் சைடில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் எப்படின்றத பாருங்கள். அப்புறம் மனை மனை வந்து கண்டிப்பாக எடுத்து வச்சுங்க. அம்மனை வந்து அமர்த்து வைக்கிறதுக்கு மனை, அதுக்கு மேலே ஒரு நல்ல வந்து ஒரு ரெட் கலர் இல்லைன்னா எல்லோ கலர் இல்லைன்னா க்ரீன் கலர் ஒரு துணியை போட்டு அதுக்கு மேலே வந்து அம்மனை வந்து அமர்த்துங்க. கலச சொம்பு, அதை நான் சொன்ன ஆல்ரெடி வந்து கலச சொம்பு எடுத்து வச்சுக்கோங்க. வெள்ளி இல்லைன்னா பித்தளை வந்து எடுத்து வச்சுக்கோங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி. வெற்றிலை பாக்கு, தேங்காய் வந்து ஒன்று வந்து உடைக்க, ஒன்று வந்து கலசத்துக்கு. நீங்கள் வந்து தேங்காய் வச்சு கட்டும் போது வந்து ரெண்டு தேங்காய் வேணும். ஒன்று வந்து சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கு ஒன்றும், கலசத்துக்கு ஒன்றும். பச்சரிசி வந்து கீழே நிரப்பிட்டு அதுக்கு மேலே வந்து அம்மனை உட்கார வைக்க போகிறீங்க. அதுக்காக பச்சரிசி எடுத்து வைக்கோங்க. வாழைப்பழம் எடுத்து வைக்கோங்க. வாழை இலை வாழை இலை வந்து ரெண்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று வந்து பூஜை பண்ணுறதுக்கு, ஒன்று வந்து வாழை இலை மேலே வந்து அம்மனை உட்கார வைக்கிறதுக்கு. மா இலை எடுத்து வச்சுக்கோங்க. மா இலை வந்து கலசத்துக்கு வந்து மாவிலை வந்து வைக்கிறதுக்கும், அது இல்லாமல் என்ட்ரன்ஸ் வாசலில் வந்து மா இலை போடுறதுக்கும். பூ வந்து தாமரை பூ வந்து கண்டிப்பாக அன்றைக்கி வந்து வாங்கிடுங்க. ஏன்னா வாசனை உள்ள பொருள்கள் கண்டிப்பாக வாங்கணும். மகாலட்சுமி அம்மனுக்கு தாமரை பூ ரொம்ப ரொம்ப இஷ்டமான பூ. தாமரை பூ வாங்குங்க. மல்லிப்பூ, ரோஜா, உங்ககிட்ட அந்த மாதிரி பூ எது வாசனை பூ கிடைக்குதோ அதை கண்டிப்பாக வாங்குங்க. பழங்கள் என்ன வாங்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சைப்பழம், மாதுளைப்பழம், ஆல்ரெடி வாழைப்பழம் வாங்கியிருக்கோம். உங்ககிட்ட கிடைக்கிது பக்கத்தில் இருக்குதுன்னா இந்த ஐட்டம்லாம் வாங்கிக்கோங்க. மாதுளைப்பழம் வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. மாதுளைப்பழம் வந்து மகாலட்சுமி அம்மனுக்கும் ரொம்ப பிடித்தமான பழம். மாதுளை பழமும் வாங்கிக்கோங்க. இந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து அம்மன் வந்து நீங்கள் வந்து கலசம் வைக்க போகிறீங்கன்னா இந்த ஐட்டம் எல்லாமே வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி நீங்கள் எல்லாமே கடைசி நாள் வாங்காமல் நீங்கள் வந்து வியாழக்கிழமை வைக்க போகிறீங்கன்னா புதன்கிழமையே வந்து இந்த ஐட்டம் எல்லாம் வாங்கி வச்சுட்டு நீங்கள் வழிபட ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அம்மன் வீட்டில் இருந்தாங்கன்னா பிரசாதம் கொடுக்கணும். பிரசாதம் என்னென்ன பிரசாதம் கொடுக்க போகிறீங்க, எத்தனை நாள் வச்சு நீங்கள் பிரசாதம் கொடுக்க போகிறீங்கன்னு பார்க்க போகிறோம். பிரசாதம் கொடுக்க வேண்டிய ஃபஸ்ட்டு பொருள் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து சர்க்கரை பொங்கல் வந்து பிரசாதத்துக்கு கொடுக்கணும். அதனால் சர்க்கரை பொங்கல், அதனால் இதில் ஆப்ஷன் தான், நீங்கள் வந்து எப்படி வேணால் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். புளியோதரை, எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், கொழுக்கட்டை, கற்கண்டு சாதம், வெண்பொங்கல், வடை, பச்சை பயிறு பாயாசம், பச்சை பயிறு வந்து கண்டிப்பாக வந்து அன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு டிஷ்ஷில் வந்து எடுத்துக்கோங்க. அம்மனுக்கு கொடுக்கும்போது அது வந்து ரொம்ப ரொம்ப இஷ்டமானது அம்மனுக்கு. சர்க்கரை பொங்கலில் பச்சை பருப்பு போடுவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தனியாக வந்து பாயாசமாகவும் கொடுக்கலாம். கொண்டக்கடலை சுண்டல் வந்து கருப்பு கொடுக்கலாம், வெள்ளை கொடுக்கலாம். இது மாதிரி வந்து ஆப்ஷனல் த்ரீ டேஸ்க்கு வந்து நீங்கள் மிக்சப் பண்ணி டெய்லி வந்து அம்மனுக்கு வந்து வழிபடும் போது இது மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கோங்க. அது இல்லாமல் பிரசாதம் செஞ்சு நம்ம வந்து வர சுமங்கலிக்கும் கொடுக்கணும். அதனால் அதுக்கு என்ன செய்கிறதுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தோன்னா, நீங்கள் அம்மனை வீட்டுக்கு அழைக்கிறீங்க, வியாழக்கிழமை ஈவினிங் அழைக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் நீங்கள் வச்சு அம்மனை வந்து அழைக்கணும். அம்மன் வந்து ஒரு சுமங்கலி, அவங்களுக்கு வந்து இப்படி தான் அழைக்கணும். நீங்கள் இல்லைன்னா திங்க சாரி ஃப்ரைடே நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா ஃப்ரைடே மார்னிங் வந்து நீங்கள் இந்த மாதிரி அம்மன் அழைப்பு பண்ணணும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு புடவை இல்லைனா ப்ளவுஸ் பிட் உங்கள்கிட்ட வந்து என்ன இருக்குதோ அதை செய்யுங்க. புடவை இருந்துச்சுன்னா நீங்கள் புடவை புதுசாக வாங்கி வச்சு வழிபடுங்க. அப்படி இல்லைன்னா ப்ளவுஸ் பிட் கண்டிப்பாக வைங்க. ஏன்னா அம்மன் வந்து ஒரு சுமங்கலி, அவங்களுக்கு வந்து நம்ம இந்த ஐட்டம்லாம் கொடுக்கணும். மஞ்சள் குங்குமம் கொடு எடுத்து வச்சுட்டு வெற்றிலை பாக்கு, மஞ்சள் கிழங்கு, கயிறு, வளையல், பூ, வாழைப்பழம், ஒரு ரூபாய் காயின், பிரசாதம். நம்ம செய்கிற பிரசாதத்தில் எதுனா ஒன்று, இது எல்லாத்தையும் செஞ்சு அம்மனை அழைத்து நம்ம வந்து வீட்டுக்கு உள்ளே அழைச்சிட்டு வரோம். இந்த புடவை பார்த்திங்கன்னா சில பேர் புடவை வந்து நம்ம அதை எடுத்துக்கலாமான்னு நினை கேட்குறீங்க. நீங்கள் வந்து அம்மனுக்கு வச்ச கும்பிடுற புடவையை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து வந்து நீங்கள் உடுத்தலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா வந்து நம்ம வீட்டில் கும்பிட்றது தானே, அதனால் நம்ம எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிறைய பேர் போன வருஷமே இதை டவுட்டாக கேட்டுருந்தீங்க. அப்புறம் வந்து சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்கள். சுமங்கலி பெண்கள் நம்ம போய் வீட்டில் அழைப்போம் எல்லார் வீட்லேயும், அவங்களுக்கு வந்து நம்ம என்னென்ன பொருள் கொடுக்க போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். சுமங்கலி பெண்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுக்கறதுக்கு ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் பிட்டு இல்லைனா சாரீ. உங்களால் அஃபோர்ட் பண்ண முடிஞ்சிடுச்சு, நான் ஒரு சாரீ தரேன்னா சாரீ கொடுங்க. அப்படி இல்லைன்னா ப்ளவுஸ் பிட்னா ப்ளவுஸ் பிட் கொடுங்க. மஞ்சள் குங்குமம், பூ, வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கயிறு, வளையல், ஒரு ரூபாய் காயின், பிரசாதம் வந்து எனி ஒன். ஆல்ரெடி வந்து தாம்பூலம் வந்து என்னென்ன கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கிறேன். அதோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள் என்னெல்லாம் கொடுக்கலாம். இதெல்லாம் முக்கியமாக கொடுக்க வேண்டியது. இதில் உங்களுக்கு கொடுக்கணும், எனக்கு வந்து அவ்வளோ வசதி இல்லைன்னா வெத்தலை பாக்கு, ரெண்டு வாழைப்பழம், ரெண்டு வளையல், இதை கொடுத்தா கூட ரொம்ப ரொம்ப மஞ்சள் குங்குமம் இதை வரைக்குமே கொடுத்தா கூட ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் அது மாதிரி கூட கொடுங்க. எக்ஸ்ட்ரா ஆப்ஷனலுக்கு தான் வந்து என்னென்ன கொடுக்கலான்றதுக்காக நான் பா சொல்கிறேன். எக்ஸ்ட்ராவாக உங்கள்கிட்ட கண்ணாடி, சீப்பு, மெஹந்தி கோன், ரிட்டன் எதனா கொடுக்குற தட்டு, பாக்ஸு, குங்குமச்சிமிழ் அந்த மாதிரி கொடுக்கலாம். சின்ன பசங்களாம் வந்தாங்கன்னா hair clip, hair band, colour pencil, colour pen, makeup item, கிட்ஸ்க்கு எதனா வந்தாங்கன்னா மேக்கப் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். எக்ஸ்ட்ரா இதெல்லாமே வந்து ஆப்ஷனல்ஸ் உங்களால் கொடுக்க முடிஞ்சிச்சு, அஃபோர்டபுள் பண்ண முடிஞ்சிச்சுன்னா கொடுங்க. ஆல்ரெடி வந்து கிட்ஸுக்கு என்னென்ன தரலான்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கிறேன். அது கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். நீங்கள் வந்து மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
நம்ம வீட்டு வர பெண்களுக்கு வந்து அவங்கக்கிட்ட நம்ம வந்து பிளெஸ்ஸிங் கண்டிப்பாக வாங்கிக்கணும். அதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் அரிசி, மஞ்சள் வெறும் ப வெறும் பச்சை அரிசியில் வந்து மஞ்சள் தடவி மஞ்சள் அரிசி எடுத்து வச்சுக்கோங்க ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக. மஞ்சள் குங்குமம் பூ இதெல்லாமே கலந்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. அவங்க வந்து ரிட்டன் நம்ம கிஃப்ட் கொடுத்துட்டு அவங்க ரிட்டன் வீட்டுக்கு போகிற முன்னாடி அவங்க காலில் பெரியவங்களாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி இவங்கக்கிட்ட வந்து அர்ச்சனை வாங்கிக்கோங்க. அப்போ வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி அதையும் ப்ரீ ப்ரிப்ரேஷனில் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எது வந்து ஸ்லோகம் சொல்லலாம், அன்றைக்கி வந்து என்னெல்லாம் பிரார்த்தனை பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, மந்திரம் சொல்ல வேண்டியது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி நூற்றி எட்டு போற்றி சொல்லுங்கள். கனகதாரா சோஸ்திரம் ரொம்ப ரொம்ப நல்லது. கனக சாஸ்திரா சொல்லுங்கள். ஸ்ரீ மகாலட்சுமி அஷ்டரம் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து எதெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியுதோ சொல்லுங்கள். அப்படி சொல்ல முடியல எனக்கு தெரியலன்னா நீங்கள் வந்து சாங்ஸ் மாதிரி போட்டு அந்த சாங்ஸை கூட வீட்டில் ப்ளே பண்ணி விடுங்க. இல்லைன்னா உங்கள்கிட்ட புக் இருந்துச்சுன்னா பார்த்து படிங்க. நூற்றி எட்டு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணுங்கள். எது வேணால் நம்ம பண்ணலாம். ஆனால் அன்றைக்கி வந்து மகாலட்சுமி அம்மனுக்கு உரிய நாள்னால நீங்கள் மகாலட்சுமியை வந்து போட்டலாம். இதெல்லாம் செஞ்சால் எனக்கு வந்து காசு வருமா, இதெல்லாம் செஞ்சால் எனக்கு நான் நினச்சது நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினச்சதை நடக்கிறத விட நீங்களும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் கண்டிப்பாக வந்து அதுக்கு பலன் இருக்குது. நான் சாமி கும்பிட்டுட்டேன் அதனால் வந்து எனக்கு எல்லாம் நடந்துடும் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்களும் அதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதுதான் வந்து அதில் சொல்ல வருது. ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு கிடைக்கும். அது இல்லாமல் இந்த வந்து மகாலட்சுமி அம்மன் நம்ம வந்து கலசம் வச்சு நம்ம வீட்டில் வழிபடுறோம், இல்லை படம் வச்சு வழிபடுறோம், கண்டிப்பாக வந்து லைஃப்பில் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து உணர்வுபூர்வமாக நீங்கள் வந்து பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது புரியும். நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெனஸ்டே இல்லைனா தேர்ஸ்டே போயிட்டு சுமங்கலி பெண்களை கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற வீட்டில் இருக்கிற சுமங்கலி பெண்களை அழைங்க. மஞ்சள் குங்குமம் கொடுத்து எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பூஜை வச்சுருக்குறோம் வாங்கன்னு சொல்லிட்டு அழைங்க. அவங்க கண்டிப்பாக வருவாங்க. அது மாதிரி உங்களை யாருன்னா அழைச்சாலும் நீங்களும் கண்டிப்பாக போங்க. எப்போவுமே வந்து கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்க. நான் அவங்க வீட்டுக்கிட்ட போக மாட்டேன், நான் ஏன் போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா வந்து அம்மனே வந்து நம்மளை அழைக்கிற மாதிரி தான் அது. நீங்கள் அழைச்சி கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். அது இல்லாமல் வரலட்சுமி பூஜைக்கு ரிட்டன் கிஃப்ட் பர்ச்சேஸ் பண்ணது, கிட்ஸ்க்கு வந்து என்ன ஐட்டம்ஸ்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்குது. வரலட்சுமி பூஜை பிளேலிஸ்ட் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன். கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். நிறைய ஐடியாஸ் இருக்குது. நிறைய எவ்வளோ அமௌண்ட்டுக்கு நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் இருக்கிறவங்களுக்கு எங்கே வாங்கணும் அப்படின்றதுக்கான ஒரு ஐடியாஸ் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.